அரஃபாத்தில் உள்ள ஜபலுர் ரஹ்மாவுக்கு அருகாமையிலும் மேலும் முஜ்தலிஃபாவிலும் நாம் பார்க்கக்கூடிய ஒன்று ஐனல் ஜுபைதா. இது ஒரு கால்வாய். மன்னர் கலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய மனைவி ஜுபைதா அவர்கள் ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு நாடிய போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் ஒரு வேண்டுதலை வைத்தார்கள். அந்த வேண்டுதல் என்னவெனில், ஹஜ்ஜுடைய காலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் இயற்கை உபாதைகள் தனது ஹஜ்ஜின் போது தனக்கு ஏற்படாவிட்டால் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகின்ற தண்ணீர் வசதியை செய்து தருவதாக வேண்டுதல் வைத்தார்கள். அந்த வேண்டுதலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி வைத்தான். அதன் பின் அவர்கள் இந்த கால்வாயை சிரம்பட செய்து கொடுத்தார்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக இந்த கால்வாய் பயன்படுத்தப்பட்டது. சமீப காலங்களில் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்று ஹிஜ்ரியிலேதான் இது பயன்படுத்துவது நிறுத்தப்பட்டது. அதுவரைக்கும் இந்த கால்வாய் மக்களால் பல்லாண்டு காலம் பயன்படுத்தப்பட்டு மக்களுக்கு உதவியாக இருந்தது. இந்த கால்வாய் அரஃபாவிலும் வாதி உரானாவிலும் மினாவிலும் முஜ்தலிஃபாவிலும் ஏன் மக்காவிற்கும் அமைந்திருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டியுள்ளது. அரஃபாத்திலிருந்து முஜ்தலிஃபா வழியாக மினாவுக்கு செல்லும் அந்த வழியில் இந்த கால்வாய் அமைந்திருக்கிறது. நாம் பார்க்கின்றோம், அந்த செல்ல செல்கின்ற வழிகளிலே மலைகளாகவும் குன்றுகளாகவும் மேடு பள்ளமாக அமைந்திருந்தாலும் இதன் வழியாக தண்ணீர் சிறப்பாக செல்வதற்கு ஏற்ற முறையில் இந்த கால்வாயை பல்லாண்டுகளுக்கு முன்னால் செய்யப்பட்டது.